ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது நம்மளுடைய TNSED SCHOOLS ஆப்பில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கையாளக்கூடிய ஆசிரியர்கள் தங்கள் வகுப்பு மாணவர்களில் ஃப்ரீ பஸ் பாஸ் தேவைப்படும் மாணவர்களுக்கு அப்ளை செய்ய வேண்டும். அதற்கு நாம் எவ்வாறு அப்ளை செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய TNSED SCHOOLS ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய 8 இலக்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் செஞ்சுக்கோங்க. லாகின் செய்தவுடன் இந்த மாதிரியான ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதை இன்ட்டு கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ உங்களுடைய டேஷ்போர்டில் ஸ்கீம்ஸ் ஆப் மெனுவை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதில் உங்களுடைய வகுப்பு காட்டப்படும். அதில் கிளிக் செஞ்சிங்கன்னா உங்களுடைய செக்ஷன் காட்டும். அதை கிளிக் செய்தவுடன் ஸ்கீம்ஸ் மாடல் ஓப்பன் ஆயிரும். இதில் கீழே இறுதியாக பஸ் பாஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் வகுப்பு மாணவர்களுடைய அனைத்து மாணவர்களுடைய பேரும் இங்கே காட்டும். இப்போ எந்த மாணவர்களுக்கு நீங்கள் அப்ளை செய்ய விரும்புகிறீங்களோ அந்த மாணவருக்கு நேரே இருக்கக்கூடிய அப்ளையை கிளிக் செய்யணும். அதற்கு முன்னாடி அந்த மாணவனுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தை அதில் உங்கள் மொபைல்லையோ அல்லது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவையோ உங்களுடைய மொபைல் கேலரியில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த மாணவனுக்கு நேரே இருக்கக்கூடிய அப்ளை என்பதை கிளிக் செய்யுங்க. கிளிக் செய்த உடனே அந்த மாணவனுடைய நேமு, அவனுடைய செக்ஷன், அதே போல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் இங்கே காட்டப்பட்டிருக்கும். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா journey from residence nearest bus stop அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவனுடைய ஊரில் இருக்கக்கூடிய, அவனை ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் அதே ஊரில் பஸ் ஸ்டாப் இருக்கும். சில மாணவர்கள் பக்கத்தில் வந்து நடந்து வந்து ஏறுவாங்க. ஸோ அவ்வாறான இருக்குமானா அந்த பஸ் ஸ்டாப்பை கரெக்டாக மாணவர்களிடம் கேட்டு என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து ஜர்னி டு ஸ்கூல், அதே போல் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஊருடைய பள்ளியினுடைய சரியான பஸ் ஸ்டாப்பை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சில ஊர்களுக்கு இன்சியலோடு இருக்கும், டி புதுப்பட்டி அந்த மாதிரி. அதில் நீங்கள் டி புதுப்பட்டி அப்படின்னு என்ட்ரு பண்ணும்பொழுது ஸ்பேஸ், அதாவது புள்ளியோ டாட்டோ எதுவும் டாட்டோ கோடோ எதுவும் போடக்கூடாது. அவ்வாறு போட்டிங்கன்னா எரர் காட்டும். ஸோ நீங்கள் வந்து ஸ்பேஸ் மட்டும் விட்டுட்டு உங்களுடைய அந்த ஊரை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அப்லோட் ஃபோட்டோவில் அந்த மாணவனுடைய புகைப்படத்தை நீங்கள் கேலரியில் சேவ் பண்ணியிருக்கக்கூடிய புகைப்படத்தை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து அட்டாச் ஆயிரும். இப்போது அதை நீங்கள் அதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 3.5 சென்டிமீட்டர் இன்ட்டு 4.5 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 25 கேபிக்குள்ளே கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி கன்வெர்ட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வந்துருச்சு. இப்போது இதை நம்ம சேவ் கொடுக்குறோம். சேவ் கொடுத்த உடனே அப்ளைடுன்னு வந்து வந்துடும். அப்ளைடு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். சப்போஸ் அதை மறுபடியும் நீங்கள் மாற்றணும்னு நினச்சாலும் அதை அப்ளைடு அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் ஆகும். எடிட் ஆன பின்னாடி மீண்டும் அவருடைய ஃபோட்டோவையோ அல்லது அட்ரஸையோ மாற்ற விரும்பினால் மாற்றம் செஞ்சுக்கலாம். இவ்வாறாக பஸ் பாஸுக்கு விண்ணப்பிக்கலாம். நன்றி.